உன் அன்பில் உன் அணைப்பில் அத்தியாயம் 10. தன் அறையை விட்டு வெளியே வந்த தேன்மொழியை அழைத்தார் மரகதவள்ளி பாட்டி. அவர் அழைத்ததை கண்ட தேன்மொழி, இது என்ன இந்த பாட்டி புதுசா பாசமா கூப்பிடுது, என்ன வேலை செய்ய சொல்ல போகுதோ நினைத்தவாறு அருகில் வந்தாள். இப்படி உட்காருமா தேன்மொழி, சாப்பிட்டையா? காலையிலே எங்கேயோ கிளம்பிட்ட போல என கேட்டவாறு தன் அருகில் அவளை அமர வைத்தார். பாட்டி, மணி 11, இது உங்களுக்கு இப்போதான் விடிஞ்சிருக்குன்னு நினைப்போ? மணிய பார்க்கல தேன்மொழி. என்னம்மா தலையில பூ வைக்காம இருக்க? என்ன இந்த பாட்டி இவ்வளோ அமைதியா பேசுது, ஏதோ பெரிய வேலை சொல்ல போகுது மனதிற்குள் நினைத்து கொண்டிருக்கும் போதே அருகில் இருந்த பூவினை எடுத்து அவளது கூந்தலில் வைத்து விட்டார். இப்ப பார்க்க எவ்வளோ அழகா இருக்க தெரியுமா என கூறியவாறு தேன்மொழிக்கு திஷ்டி கழித்துவிட இதற்கு மேல் முடியாது, பொறுமை அனைத்தையும் இழந்தாள். பாட்டி போதும் உங்க பாசம், என்ன வேலை செய்யணும்னு சொல்லுங்க, ரொம்ப பாசமழை பொழியாதீங்க. ஆசையா பாசமா பேசினா இப்படி சொல்றடி நீங்க என்கிட்ட, இதை நான் நம்பணும். சொல்லுங்க என்ன வேலைன்னு, இல்லைன்னா நான் போறேன். அப்படி எங்க போக போற? நான் எங்க போனா உங்களுக்கு என்ன, அதை அப்படியே எங்க அப்பா கிட்ட போட்டு தருவீங்க அப்படிதானே? ஏன்டி இப்படி சண்டை போட்டுட்டே இருக்க? நான் உங்க கூட சண்டை போடுறேனா? சும்மா தானே இருந்தேன். நீங்களா கூப்பிட்டு பாசமழை பொழிஞ்சு இப்ப சண்டை போடுறேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? சரி சரி சொல்றேன், இந்த ரஞ்சித் பையன் எங்க இருப்பான்னு உனக்கு தெரியுமா? உங்க பேரன் எங்க இருப்பான்னு எனக்கு என்ன தெரியும்? நீ மட்டும்தான் அவன்கிட்ட நல்லா பேசுவ, ஒரு ஃபோன் பண்ணி கேள அவன் எங்க இருக்கான்னு. சரி பண்றேன், நான் போய் என் ஃபோன் எடுத்துட்டு வந்துடுறேன் என கூறியவாறு தன் அறைக்கு சென்று கைபேசியை எடுத்து வந்தாள் தேன்மொழி. ரஞ்சித்தின் மொபைலிற்கு அழைப்பு போக, பாட்டி உன் நல்ல நேரம் ரிங்கு போய்கிட்டு இருக்கு கூறிக்கொண்டிருக்கும் போதே அழைப்பு துண்டித்தது. ஃபோன் கட்டாயிருச்சு பாட்டி, ஒருவேளை ஃபோனை எடுக்கிறதுக்குள்ள அப்படி என்ன வேலையோ உன் பேரனுக்கு, திமிரு ரொம்பதான். ரஞ்சித்தினை திட்ட திரும்ப ஒரு தடவை பண்ணேண்டி என்றதும் மறுபடியும் முயற்சி செய்த அப்பொழுதும் துண்டித்து கொண்டே இருந்தது. ஒருவேளை என் நம்பரை பார்த்து தான் கட் பண்றாங்களோ மனதிற்குள் நினைத்தாள். என்னடி எடுக்கல பாட்டி? சரி விடு, நாளைக்கு பார்த்துக்கலாம். பொறுங்க பாட்டி, அத்தைக்கு ஃபோன் பண்ணி கேட்குறேன் என கூறியவாறு வாசிக்கு ஃபோன் பண்ணினாள். அத்தை, நான் தேன்மொழி பேசுறேன், நல்லா இருக்கீங்களா? ரஞ்சித் அத்தா எங்க இருக்காக? நான் கேட்கல, உங்க பையன் எங்க இருக்காங்கன்னு பாட்டி தான் கேட்டாக. ஓ அப்படியா, சரி அத்தை என்று பேசி முடித்து தன் கைபேசியை வைத்தாள். என்னடி சொன்னா என் மருமக? ரஞ்சித் தான் தோட்டத்து வீட்டில் இருக்காகலாம், சாயங்காலம் வரைக்கும் அங்கதான் இருப்பாகலாம், போதுமா? ஓ தோட்டத்து வீட்டில் இருக்கானா, பக்கத்துல தான் இருக்கான், அப்ப சரி. பார்வதி அதெல்லாம் எடுத்துட்டு வா என கூறியவாறு சமையலறை நோக்கி குரல் எழுப்பினார்.
எதுக்கு இது அத்தையை கூப்பிடுது, என்னத்தை கொண்டு வர சொல்லுது யோசித்தவாறு நின்றாள் தேன்மொழி. சமையலறையிலிருந்து சாப்பாட்டு கூடையுடன் வெளியே வந்த பார்வதி, தேன்மொழி இதை கொஞ்சம் பிடியேன் என கூறியவாறு கொடுக்க அதனை வாங்கி கொண்டாள். நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க? இதை யாருக்கு போய் கொடுக்கணும்? எதுக்கு அத்தை என்கிட்ட கொடுக்குறீங்க? சந்தேகமாய் தேன்மொழி கேட்க, அத்தை நீங்க சொன்னது எல்லாம் எடுத்து வச்சுட்டேன், நீங்க போய் பார்த்துட்டு வாங்க, உங்க கூட தேன்மொழியும் துணைக்கு வருவா. சரி, நாங்க போயிட்டு வரோம், அந்த சக்தி பையன் வந்தா சொல்லிடாதம்மா. ரஞ்சித் பற்றி கேட்டது, சாப்பாட்டை தன் கையில் கொடுத்தது, இவர்கள் இருவரும் பேசுவது அனைத்தையும் நினைத்தவளுக்கு இருவர் நடத்தும் நாடகம் புரிந்தது. என்ன பாட்டி, இந்த சாப்பாட்டை ரஞ்சித்துக்காக நீங்க ஸ்பெஷலா செஞ்சிருக்கீங்க, உங்களால இதை தூக்கிட்டு போக முடியாது. டிரைவரை கூட்டிட்டு போனா சக்தி தங்கிட்ட சொல்லிடுவாங்க, அதனால இப்போ இதை என்ன சுமக்க வைக்க போறீங்க அப்படித்தானே? ஆமா தேன்மொழி, போயிட்டு வாடா, அத்தைக்காக ரொம்ப வேலை இருக்குமா, நீ என் சொல்ல மருமகல்ல. சரி போறேன், வாங்க பாட்டி என கூறியவாறு அழைத்து கொண்டு ரஞ்சித் இருக்கும் இடத்திற்கு சென்றாள். ஒரு கிச்சன், படுக்கையறை, குளியலறை கொண்டு சுற்றிலும் வயல்களும் தென்னைகளும் நிறைந்திருந்த அந்த தோட்டத்து வீட்டில் ஹாலில் அமர்ந்து அந்த மாதத்திற்கான கணக்குகளை பார்த்து கொண்டிருந்தான் ரஞ்சித் குமார். இந்த கணக்கெல்லாம் பார்த்து தலை வலிக்குதுப்பா, ஒரு காஃபி குடிச்சா ரொம்ப நல்லா இருக்கும் புலம்பியவாறு சமையலறை நோக்கி செல்ல எழுந்த நேரம் யாரோ வீட்டுக்கு வருவது நிழலில் தெரிந்தது. தேன்மொழியும் பாட்டியும் வருவதைக் கண்டவன், அடடா வாங்க பாட்டி, என்ன இதெல்லாம், எதுக்கு பாட்டி, உட்காருங்க முதல்ல கூறினான். எங்களெல்லாம் பார்த்தா கண்ணு தெரியல உங்க பேரனுக்கு, உங்களை மட்டும் வரவேற்கிறாரு பாருங்க. தேன்மொழி பாட்டியிடம் கேட்க, பாட்டி நீங்க வந்தீங்க சரி, இந்த லூசையும் கூட்டிட்டு வந்தீங்க, ஏற்கனவே எனக்கு தலைவலிக்குது, இதுல இவ வேற எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுனே வந்துருப்பா. ரஞ்சித் தன் பாட்டியிடம் தேன்மொழியை பற்றி கூற முகம் சுருங்கியவளோ அமைதியாக எதுவும் கூறாமல் வீட்டினை விட்டு வெளியேறினாள். அவள் அதற்கு தன்னிடம் எதிர்த்து பேசுவாள் என்று ரஞ்சித் எதிர்பார்த்திருக்க அவள் அமைதியாக செல்ல தான் அதிகமாக பேசிவிட்டோமோ என நினைத்தான். டேய் என்னடா இப்படி சொல்லிட்ட, அவ கஷ்டப்பட்டு எனக்காக எவ்வளவு உதவி பண்ணா தெரியுமா, நீ என்னடானா இப்படி சொல்லிட்டு போற, போடா போய் அவளை கூட்டிட்டு வா. சரி பாட்டி, உங்களுக்காக போறேன் கூறியவனோ தேன்மொழியை நோக்கி சென்றவன், ஹே தேனு நில்லு கத்தியவாறு அவளின் பின்னால் வந்தான். தன் செவியிலே விழவில்லை என்பது போல் தேன்மொழி செல்ல ஒரே எட்டில் அவளது கூந்தலை பிடித்து இழுத்து அவளை திருப்பியவன் அவள் செல்லாதவாறு கரங்களை இறுக பிடித்தான். என்னை விடுங்க ரஞ்சித், நான் போகணும், அத்தை சொன்னாங்கன்னு தான் வந்தேன் பாரு, என்ன சொல்லணும், விடுங்க என் கைய. முடியாதுடி. அவள் அருகில் வந்து அவள் கரங்களை மேலும் இருக்க, வலிக்குது ரஞ்சித் விடுங்க. அவளை நெருங்கி ஒரு கையால் அவள் கரத்தினை பிடித்தவன் மறு கையால் அவளை இடதி சுற்றி வளைத்தான். தன் அருகில் கொண்டு வந்து, அது என்ன, என்ன மட்டும் பேர் சொல்லி கூப்பிடுற கோபத்துடன் கேட்டான். ஏனோ அவனது அந்த நெருக்கத்தை உணர்ந்தவளுக்கு ஒருவித படபடப்பு.
தங்களை யாராவது பார்க்கிறார்களா என்று சுற்றுப்புறம் பார்த்தாள். என்னடி நான் இங்க கேட்டுட்டு இருக்கேன், நீ என்னடானா சுத்தி பார்த்துக்கிட்டு இருக்க? யாராவது பார்க்க போறாங்க, விடுங்க என்ன. அவன் நெஞ்சில் கை வைத்து தள்ள முயல அதனால் முன்னால் விழுந்த அவளது கூந்தலையும் அதில் சூடியிருந்த மல்லிகை பூவின் வாசத்தையும் நுகர்ந்தான். பயந்த அவளது விழிகளைக் கண்டு தன்னையே மறந்து அவளையே பார்த்து கொண்டிருந்தான் ரஞ்சித்குமார். ரஞ்சித், என்னப்பா பண்ற என அழைத்தவாறு பாட்டி வெளியே வருவது தெரிய தேன்மொழியை விடுவித்தான். தப்பிச்சேன், எப்பயாவது மாட்டாமையா போவ, அப்ப இருக்கு ரஞ்சித் நான் கூப்பிடுற என அவளுக்கு மட்டும் கேட்கும் குரலில் கூறியவன், இந்த வரோம் பாட்டி என கூறியவாறு தேன்மொழியை அழைத்து கொண்டு வீட்டிற்கு சென்றார். தன் பேரனுக்கு தன் கையால் சாப்பாடு பரிமாற அதனை எடுத்து தன் பாட்டிக்கு ஊட்டியவாறு அனைத்தையும் சாப்பிட்டு முடித்தான். கரத்தினை கழுவ எழுந்து வெளியே செல்ல, எதுக்குப்பா வெளியே போற, உள்ள தண்ணி வரலையா என்ன? இல்ல பாட்டி, நான் மோட்ரு போட மறந்துட்டேன். ஓ அப்படியா, சரிப்பா. ரஞ்சித் வெளியே செல்ல, தேன்மொழி நீயும் போய் இந்த பாத்திரத்தெல்லாம் அப்படியே கழுவிட்டு வந்துருமா என்றார் மரகதம் பாட்டி. பாத்திரத்தினை எடுத்துக்கொண்டு கிணறுக்கு அருகிலுள்ள தொட்டிக்கு செல்ல கை கழுவி முடித்து திரும்பிய ரஞ்சித் தேன்மொழி வருவதைக் கண்டான். அவள் பாத்திரத்தை கழுவ முயல அவளை பார்த்தவாறே அருகில் சென்றவன் அவளது தாவணியில் கை வைக்க, ரஞ்சித் என்ன இதெல்லாம் என கூறியவாறு பட்டன பின்னால் நகர்ந்தாள். அவள் தாவணியில் கரத்தினை துடைத்தவன், நான் ஒன்னும் வில்ல அல்ல சரியா என்று அவள் காதருகே கூறியவாறு அவளை தாண்டி சென்றான். சிறிது தூரம்தான் சென்றிருப்பான். பின் எதையோ யோசித்து மறுபடியும் அவளின் அருகே வந்து, சாரி தேன்மொழி, நீ வந்த நேரம் நான் ரொம்ப டென்ஷனா இருந்தேன், அதான் அப்படி சொல்லிட்டேன், இனிமே அப்படி சொல்ல மாட்டேன் உன்னை கஷ்டப்படுத்துற மாதிரி கூறியவன் திரும்பி சென்று விட்டான். கஷ்டப்படுத்த மாட்டேன் என்று கூறியவனே அவனது அடுத்த சந்திப்பிலே கஷ்டப்படுத்துவான் என்பதை அறியாமல் இருந்தான் ரஞ்சித்குமார். ஆராதனா வா, இந்த கடைக்கு போகலாம், இங்க இருக்கிற ட்ரெஸ் எல்லாம் சூப்பரா இருக்கும், நான் எப்பவுமே இங்கே தான் எடுப்பேன் என கூறியவாறு காரினை விட்டு இறங்கினாள் தேன்மொழி. இருவரும் அந்த கடைக்குள் நுழைய டிரைவர் தன் வேலையை பார்க்கச் செல்ல தனக்கு பிடித்த வண்ணத்தில் எடுத்தனர் உடைகளை. தேன்மொழி, நான் பாட்டிக்கு எடுத்துட்டேன், தாத்தாக்கு எடுக்கணும், நீ இதெல்லாம் போய் பில் போட்டுட்டு இரு, நான் எடுத்துட்டு வந்துடுறேன். சரி, சீக்கிரம் எடுத்துட்டு வாரா. தேன்மொழி பில் கட்டச் செல்ல வேலை செய்யும் ஆட்களிடம் வேஷ்டி சட்டை இருக்கும் இடத்தை கேட்க ஆராதனா, மேல்மாடியில இருக்கு மேடம் என்றதும் thanks என்றவாறு மேல்தளத்திற்கு ஏறிச் சென்றாள். தாத்தாவிற்கு உடை எடுத்தவள் ஆராதனா அதனை பணியாளரிடம் கொடுக்க சிறிது நேரம் அங்கே உள்ள உடைகளை கண்டாள். தான் எடுத்த உடைகளை பணியாளரிடம் பேக் செய்து கொடுக்க அதனை வாங்கியவள் நன்றி கூறிவிட்டு தேன்மொழியை காண மறுபடியும் கீழே இறங்கினாள். படிகளில் இறங்கிக் கொண்டிருந்த ஆராதனா எதிரே வந்த சிலரில் யாரோ ஒருவன் தன் மீது மோத அவனை நோக்கி திரும்ப, சாரி மேடம், சாரி சாரி, தெரியாம மோதிட்டேன் என்றான் மோதியவன். பார்ப்பதற்கு ரவுடி போல் இருக்க ஏனோ அவன் தன்னிடம் வேணுமென்றே மோதியது போல் தோன்றியது. ஏன் சார் பார்த்து போக மாட்டீங்களா? உங்களுக்கு கண் இல்லையா? கோபமாக கேட்டாள் ஆராதனா. என்ன நீ தெரியாம இடிச்சதுக்கு ரொம்ப பேசுற? இல்ல, நீங்க வேணுக்குனே தான் என்னை இடிச்சீங்க. ஆமாடி, அதுக்கு என்ன இப்போ என்ன பண்ண போற என கேட்டுக்கொண்டிருக்கும் போதே திடீரென்ற தன் கன்னத்தை ஓங்கி அரைவில பற்றி கொண்டு நின்றான் அந்த மோதியவன். நன்றி.